இன்னைக்கு மக்கள் கொடுத்த வரவேற்பு பெரிய வரவேற்பு. குழந்தைகள்லேருந்து இளைஞர்கள்லேருந்து தாய்மார்கள்லேருந்து ஒரு மிகப்பெரிய வரவேற்பு கொடுத்துருக்கீங்க. படம் நல்லா இருந்தால் அந்த படத்தை தூக்கி கொண்டாடுவோம் அப்படிங்கிறத இந்த படத்து மூலமாக நாங்கள் பார்க்குறேன். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. கண்டிப்பாக ஆமாம், விடுதலை 1, அதுக்கப்புறம் என்னோட இரண்டாவது படம் கதை நாயகனா வசூல் ரீதியாகவும் இன்றைக்கி ஒரு பெரிய ஒரு வெற்றி நடந்திருக்குது.
ரசிகர்களோட படம்
உலகம் பூராமே படத்துக்கு ஒரு நல்ல வரவேற்பு, ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. நான் மதுரைக்கு ரிலீஸ் ஆனதுக்கு எப்பயுமே வந்துடுவேன். இந்த படத்துக்கு கருடன் ரிலீஸ் அப்போ நான் வர முடியலை, அதனால் இன்றைக்கி நான் வந்திருக்கேன். ரிலீஸ் அன்னைக்கு எப்படி கூட்டம் இருக்குமோ அப்படி அதே கூட்டம் 10 நாளைக்கு அப்புறம் இருக்குது கோபுரம் பிலிமிஸு. அதனால் இங்கே வந்தால் ஆடியன்ஸ் எல்லாத்தையும் சந்திக்கலாம் அப்படிங்கிறது தோணுச்சு. வந்து தேட்டருக்குள்ளேயும் பார்த்தீங்கன்னா அப்படி ஒரு ரெஸ்பான்ஸு, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இதே ஆதரவு எனக்கும் எங்கள் கருடன் டீமுக்கும் எல்லாத்துக்கும் தொடர்ந்து கொடுங்க. சினிமாவுக்கு இதே ஆதரவை நீங்கள் தொடர்ந்து கொடுங்க. கண்டிப்பாக நல்ல சினிமா கொடுத்துக்கிட்டே இருப்போம்னு நினைக்கிறேன். டேரக்டர் துரைசந்தில்குமாரனுக்கும் வெற்றி மாறனுக்கும் இந்த நேரத்தில் ஒரு பெரிய நன்றி சொல்லிக்கிறேன். தயாரிப்பாளர் குமார் சாருக்கும் நன்றி சொல்லிக்கிறேன்.
மண்ணின் மைந்தனா மக்களோட மக்களா இருந்து படத்தை பார்த்திருக்கீங்க, எப்படி ஃபீல் பண்றீங்க?
இது நம்ம ஊர் மதுரை, மதுரை மக்கள், அது எப்போவுமே அது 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 தனித்துவமாக இருக்கும். அவங்களுடைய வரவேற்பு ரொம்ப சந்தோஷம். இவ்வளோ என்ஜாய் பண்ணுறது இதை விட என்ன வேணும்? தம்பி வேணாண்டா வேணாண்டா, எப்பவுமே உங்களில் ஒரு ஆளாக இருந்துட்டு போயிரு. அதான் அதான் நல்லது.
லைவ்ல போகுது, ப்ளீஸ் லைவ்ல போகுதுங்க, கொஞ்ச நேரம் லைவ்ல போயிட்டு
கதை நாயகனாக தான் எப்பவுமே இருக்குன்னு ஆசைப்படுறேன். கதை நாயகனா நீங்கள் எப்படி வேணாலும் எடுத்துக்கோங்க. நான் கதை நாயகன்னு ஆசைப்படலை, உங்களை ஒரு ஆளாக இருக்குன்னு ஆசைப்படுறேன். அதனால எனக்கு இந்த படம் மிகப்பெரிய ஒரு வெற்றி படம் அமைஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். நம்ம எப்போவுமே கதை நாயகனாகவே இருப்போம்.
அண்ணனுடைய அடுத்த படம் என்ன மாதிரியான கதைக்களத்தை தேர்ந்தெடுத்திருக்கீங்க?
அடுத்த விடுதலை 2 வருது, அப்போ கொட்டுக்காளி வருது, 7 கடல் 7 மணி ராம் சார் படம் வருது. எல்லாமே ரொம்ப கண்டிப்பாக ஒரு திருப்திகரமான படம் உங்களுக்கு வரும்னு நினைக்கிறேன். ரொம்ப
காமெடி ரோல் ஆக்டிங்கும் வருதா சார்? காமெடி ரோல்
காமெடி ஒர்க்கு யாரும் கூப்பிடலை, நல்லா யாரும் கூப்பிடலை. கண்டிப்பாக அது கதை நாயகனாவே நல்ல ஒரு வரவேற்பு கிடச்சிருக்கு. போவோம், அந்த பாதையிலேயே போவோம். அதை மீறி கிடைச்சா கூட நடிப்போம். நடிகன் தானே, எல்லாமே நடிப்போம்.
விடுதலை பார்ட் 2 எப்ப சார்?
கண்டிப்பாக விரைவில் வந்துடும். வாங்க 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 வாங்க.